Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில பழமை வாய்ந்த இலக்கிய மரபை கொண்டுள்ள தமிழ் மொழி தற்போது வழக்கில் இருக்கும் ஒரு சில செம்மொழிகளில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த செம்மொழி தாய்மொழியை காக்க வேண்டும் என்று பறை இசை மூலம் எடுத்துரைக்க வருகை தந்துள்ளார் பாரதி கலைக்குழு லெனின். வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
இந்த தாய்மொழியை எல்லாரும் பின்பற்றணும், காக்கணும் அப்படின்னு உங்களோட பறை இசை மூலமாக நம்ம இளைய சமூகத்துக்கு எடுத்துரைத்து வரீங்க.
ஆமாங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா.
அந்த பாடலை கேட்கலாமா? ஆ.
தாய்மொழி குறித்து நாங்கள் சொல்லும் போதே பிற மொழிக்கெல்லாம் எதிரானவர்கள்லாம் கிடையாது. எல்லா மொழிகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா போட்டியான உலகம், எல்லா மொழிகளையும் கற்று தேர வேண்டும். ஆனால் தாய்மொழி மீது கூடுதல் அக்கறையும் பற்றும் வைத்து நாம் படிக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தாய்மொழி குறித்த ஒரு பாடல். குட் மார்னிங்கோடு பொழுது விடியுது, குட் நைட்டோடு இரவு நுழையுது. குட் மார்னிங்கோடு பொழுது விடியுது, குட் நைட்டோடு இரவு நுழையுது. வணக்கம் எல்லாம் மறந்து போனதா தமிழா, நம் வாழ்வை விட்டு வெளியே போனது தமிழா. வணக்கம் எல்லாம் மறந்து போனதா தமிழா, நம் வாழ்வை விட்டு வெளியே போனது தமிழா. ஆண்டி அங்கிள் சிஸ்டர் பிரதர் ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் வாராங்க, அத்தை மாமா அக்கா தம்பி நண்பர்கள் எங்கே போனாங்க? குட் மார்னிங்கோடு பொழுது விடியது, குட் நைட்டோடு இரவு நுழையுது. வணக்கம் எல்லாம் மறந்து போனதா தமிழா, நம் வாழ்வை விட்டு வெளியே போனது தமிழா. அம்மா அப்பா என்ற ஏடுகள் ஆங்கில மழையில் நனைகிறதே, எடுத்த முயற்சி எதுவும் தேரல மம்மி டாடியாய் கிழிகிறதே. குட் மார்னிங்கோடு பொழுது விடியுது, குட் நைட்டோடு இரவு நுழையுது. வணக்கம் எல்லாம் மறந்து போனதா தமிழா, நம் வாழ்வை விட்டு வெளியே போனது தமிழா.
வாசலில் வண்ண கோலம் கண்ணை பறிக்கிறதே, அருகில் ஒரு வாசகம் கண்டேன் நெஞ்சம் வலிக்கிறதே. Welcome இங்கே எப்படி வந்தது, நல்வரவு அது எங்கே போனது? Welcome இங்கே எப்படி வந்தது, நல்வரவு அது எங்கே போனது? குட் மார்னிங்கோடு பொழுது விடியுது, குட் நைட்டோடு இரவு நுழையுது. வணக்கம் எல்லாம் மறந்து போனதா தமிழா, நம் வாழ்வை விட்டு வெளியே போனது தமிழா. கோலம் போட்டது கிளின்டன் பேத்தியா, என்னை புள்ளி வச்சது புஸ்ஸுக்கு மகளா. கோபப்படாதே தமிழா, நம் ஆங்கில மோகம் சரியா. வீட்டிலும் தமிழ் இல்லை, வீதியிலும் தமிழ் இல்லை, பாட்டினிலும் தமிழ் இல்லை, எங்குமே தமிழ் இல்லை. தமிழன் தமிழன் என்று பேசிய தமிழ் பேச மறுப்பதா? தமிழன் தமிழன் என்று பேசிய தமிழ் பேச மறுப்பதா? தாய்ப்பாலான தாய்மொழியினை உண்டவனே வெறுப்பதா? உண்டவனே வெறுப்பதா?
மிக சிறப்பான ஒரு விழிப்புணர்வு பாடல்.
ஆமாங்கய்யா,
பண்டைய இசை மூலம் பழம்பெரும் ஒரு செம்மொழி தமிழ் மொழியை நம்ம மறப்பது சரியா என்று வினா எழுப்பியிருக்கிறீர்கள்.
நிச்சயமாங்கய்யா.
இது நிச்சயமாக பார்க்கக்கூடிய இளையோர் மனதில் மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும். அந்த வகையில் உங்களது தொண்டிற்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆமாங்கய்யா, ரொம்ப நன்றிங்க ஐயா, மகிழ்ச்சி.
இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தாய்மொழியை நேசிப்போம் என்ற வகையில் எடுத்துரைத்த பாரதி கலைக்குழு லெனினுடன் விஜயகுமார்.